Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ.கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், மோடி அவர்களுடைய கண்களில் தோல்வி பயம் தெரியுது, அவருடைய குரல்லையே தெரியுது, பெரிய அளவுக்கு இந்த தைரியம் இல்லை அவருக்கு அப்படின்னு. நேத்து பாத்தீங்கன்னா சிலிண்டர், சமையல் வீட்டு உபயோகத்துக்காக பயன்படுத்தக்கூடிய சிலிண்டரை 100 ரூபாய் குறைச்சிருக்கிறாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு 100 ரூபாய் குறைச்சாங்க, இப்போ 100 ரூபாய் குறைச்சிருக்கிறாங்க. 1100ல இருந்து இப்போ 900க்கு வந்து நிக்குது. தேர்தல் பயம்தான் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நிச்சயமா வெற்றி வாய்ப்பு கிடைக்காது, 370 எல்லாம் வெளியில சும்மா பீத்திக்கலாமே தவிர உள்ள பயங்கரமா பயந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிற பேச்சுக்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்தியாவுல 47.1 கோடி பெண் வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சமீபத்துல தேர்தல் ஆணையம் தகவல் வெளியிட்டு இருந்துச்சு. 47 கோடி பெண்களும் நேரடியாக இந்த மோடி அவர்களுடைய இந்த பொருளாதார தோல்வி திட்டங்கள்னால நேரடியா அந்த 10 வருஷமா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நேத்து பெண்கள் தினம், பெண்கள் தினத்துக்கு பரிசாக நான் வந்து 100 ரூபா குறைக்கிறேன்னு நம்ம மோடிஜி வந்து பீலாலாம் விட்டுருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மணிப்பூர்ல நடந்த விவகாரம் முதற்கொண்டு இந்த 10 வருஷத்துல இந்த பாஜக ஆட்சி பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்புக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க, இது எல்லாமே இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? முதல்ல இதுல இருந்து ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே, ரொம்ப அழகா கேட்டீங்க. சர்வதேச பெண்கள் தின வாழ்த்துக்கள் முதலாவதாக நம்ம நேயர்களுக்கு சொல்லிக்கலாம் தோழர். ஏன்னா கண்டிப்பா இது ஒரு அக்கேஷன், எல்லாருக்கும் அவங்களுக்கு விஷயம் கன்வே பண்ணிடலாம்.
கண்டிப்பா.
எனக்கு தெரிஞ்சு மோடி அவர்கள் எப்போ பிரைம் மினிஸ்டர் ஆனாரு? 2014 பிரைம் மினிஸ்டர் ஆனார் இல்லைங்களா?
ஆமா.
அதுக்கப்புறம் விமன்ஸ் டே இப்பதான் வருதா? இந்த மார்ச் இல்ல இப்பதான் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்களா?
<laughs>
எனக்கு புரியல ஆக்சுவலா, இந்த லாஜிக்கே புரியல. பெண்கள் தினத்துக்காக நாங்க வந்து சிலிண்டர் விலையை வந்து குறைக்கிறோம்னு சொல்றாரு. இந்த மார்ச் 8ங்கிறது இந்த வருஷம் தான் வந்ததா? இதுக்கு முந்தைய வருஷங்கள் எல்லாம் வரலையா? சோ மக்கள் அங்கேயே வந்து புரிஞ்சுக்கணும். அது தேர்தல், அது எப்படி உங்களுக்கு தேர்தல் கிட்ட நெருங்கி வரும்போதுதான் சிலிண்டர் விலையை வந்து 100 ரூபாய் குறைக்கிறீங்க ஃபர்ஸ்ட், இப்போ ஒரு 100 ரூபாய் குறைக்கிறீங்க, இன்னும் என்னென்னலாம் குறைப்பாங்கன்னு தெரியல தோழர். ஆனா ஒண்ணு, மக்கள் வந்து அவங்களோட வெற்றி வாய்ப்பு விகிதத்தை வந்து மிக அளவில் குறைப்பார்கள் என்பதை நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்றேன். ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. நம்ம சொல்றோம் இல்லைங்களா, 100 சொன்னோம், அடுத்த வாரமே அது 120 மாறுது.
ம்.
இன்னும் வரும் அது 90 மாறலாம், 70 கூட மாறலாம்.
ம்.
கழுத தேஞ்சி கட்டெரும்பான கதையா தான் பிஜேபியோட இன்னைக்கு நிலைமை இன்னைக்கு இருக்கு. சில சங்கிகள், ஆர்வக்கோளாறு சங்கிகள் சிலர் சொல்லலாம், பிஜேபி வந்து ரொம்ப அசுர பலத்தோட இருக்காங்க, எல்லா நிறுவனங்களும் அவங்க கையில இருக்குங்கிறது. அது பேர் பலம் கிடையாது. ஒரு பலசாலி வந்து ஃபேஸ் பண்ணுவான் களத்துல, பயந்தவன் தான் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸை வச்சு மிரட்டுவான்.
ம்.
ஸோ இன்னைக்கு யாரு பயந்து போயிருக்காங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் அது நமக்கு பார்த்தாலே தெரியும். தோல்வி பயத்தின் காரணமா தான் இருக்கிற விலையெல்லாம் வந்து குறைக்கிறாங்க. நீங்க சொன்னது போல 49 கோடி வாக்காளர்கள் வந்து பெண்களா இருக்காங்க. மொத்தம் 97 கோடி 96 கோடி சம்திங் அவங்க இப்ப லேட்டஸ்டா வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அதுல இந்த 47 கோடி பெண்களும் வந்து மோடி அவர்களை புறக்கணிப்பார்களான்றா நிச்சயம் புறக்கணிப்பார்கள். ஏன்னா இது வந்து இந்த நீங்க இன்னைக்கு மட்டும் விலையை குறைச்சிட்டு நான் உங்களுக்காக விலையை குறைச்சிட்ட பாருங்கன்னா இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் இருக்குல்ல. இப்போ சிலிண்டர் விலை ஏன் நம்ம வந்து அவ்வளவு கிரிட்டிசைஸ் பண்றோம்னா, இப்ப விலை ஏற்றும் போது நம்ம வந்து திட்டுறோம், விலை குறைக்கும் போது பாராட்டணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா தவறு.
ம்.
ஏன்னா அது சார்ந்து இருக்கிற மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து விலை ஏற்றப்பட்டிருக்கு இல்லையா?
ம்.
இப்போ ஹோட்டல்ஸ்ல வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டாரிஃப்ஸ் எல்லாம் இன்னைக்கு இருக்கா? என்ன காரணம்? விலைவாசி உயர்த்தப்பட்டது. எதற்காக விலைவாசி உயருது? எல்பிஜி சிலிண்டர்ஸ், பெட்ரோல் விலை, இது போன்ற அத்தியாவசியமான பொருட்களோட விலையை நீங்க உயர்த்தியதன் காரணமாக அதை சார்ந்து இருக்கும் சப்ளிமெண்டரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து விலை வந்து உயர ஆரம்பித்து விடும். இப்ப அவங்க குறைப்பாங்க.
ம்.
ஹோட்டல்ல போய் நீங்க போய் டிமாண்ட் பண்ண முடியுமா? சிலிண்டர் விலை தான் குறைஞ்சாச்சு இல்லையா, நீங்க வந்து ஒரு இட்லிக்கோ தோசைக்கோ சப்பாத்தியோட விலையை குறைங்கன்னு சொன்னா குறைச்சிருவாங்களா ஹோட்டல்ல? இல்ல ஏதாவது ரெஸ்டாரண்ட்ஸ்ல போயிட்டு அதுதான் உங்களுக்கு வந்து எல்பிஜியோட பிரைஸ்ல குறைச்சிட்டாங்க இல்லையா, நீங்க குறைச்சிருங்கன்னா அவன் டேரிஃப்ஸை வந்து மாத்திடுவாங்க. கிடையாது. நீங்க ஒரு முறை பொருளாதாரத்துல இந்த விஷயம் வந்து விலை ஏற்றப்பட்டால் ஏற்றப்பட்டது ஏற்றப்பட்டதுதான், அதுல எந்த இதுவும் கிடையாது, எந்த மாற்றமும் செய்ய முடியாது. அதனாலதான் சொல்றோம், இந்த எல்பிஜி சிலிண்டர் விலையேற்றத்தை வந்து நீங்க அப்பவே ரிப்பீல் பண்ணிருக்கணும். எப்போ மக்கள் வந்து இந்த விலையேற்றத்தை நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது, சாமானிய மக்கள் பாதிக்கப்படுறான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை அன்னைக்கே நீங்க உணர்ந்திருந்தால் அன்னைக்கே நீங்க குறைச்சிருப்பீங்க. ஆனா அது எப்படி கரெக்டா உங்களால மட்டும் எலெக்ஷன் டைம் கிட்ட மட்டும், எலெக்ஷன் நேரம், அதாவது பெட்ரோல் விலை வந்து கடந்த ஒரு 2 வருஷமா 1.5 வருஷமா விலை ஏத்தல தெரியுங்களா? எப்பன்னா யூபி எலெக்ஷன் சரிங்களா, கரெக்டா அப்போ இருந்தே இவங்க வந்து அந்த விலையேற்றத்தை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வராங்க.
ஆமா.
அப்புறம் மத்த 7 வருஷம் எப்படி உங்களால வந்து அந்த விலையேற்றத்தை வந்து கட்டுக்குள்ள கொண்டு விடாம இருக்க முடிஞ்சது?
ஆமா, 70 ரூபால இருந்து 100 ரூபா வரைக்கும், 35 ரூபா வரைக்கும் ஏத்திருக்காங்கல்ல ஒரு லிட்டருக்கு.
சோ உங்களால, ஆமா, நீங்க உங்களால அப்ப கண்ட்ரோல் பண்ண முடியும், கரெக்டுங்களா? உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம இல்ல.
ம்.
இப்போ இந்த கடந்த 2 வருஷமா பெட்ரோல் விலை, 1.5 வருஷமா வந்து பெட்ரோல் விலை வந்து உயரவே இல்லை. இப்போ சிலிண்டர் விலை வந்து இப்போ 200 ரூபாய் குறைக்க தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் 2014 16ல விலையேற்றம் நடந்தது என்றால் 16 17ல நீங்க விலையை குறைச்சிருக்கலாமே.
ம். ம்.
எல்லா விலைவாசியை வந்து உயர்த்தி விட்டு இப்போ இது குறைப்பது வந்து தோல்வி பயமின்றி வேற என்னவா இருக்க முடியும்?
தோழர், இப்ப ஏற்கனவே பெண் வாக்காளர்கள் மத்தியில பாஜகவுக்கு வந்து எதிர்ப்பு மனநிலை கிளம்பிருச்சு. பெண் வாக்காளர்களுடைய வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கு வந்து ஒரு சரிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல வந்து 33% பெண்களுக்கான இடஒதுக்கீடுக்கு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அதுவுமே கொண்டு வரல. சும்மா ஒரு <laughs>
தெளிவா அப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு வந்து அமல்படுத்துவாங்க. ஆனா அதுக்கு வந்து சட்டம் இன்னைக்கே வந்து நாங்க வந்து பார்லிமெண்ட்ல வந்து நிறைவேற்றி விடுவோம் அப்படிங்கிறாங்க.
ஏன்னா அதுவே ஒரு ஷாக்கிங் மூவா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா RSS பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு நமக்கே தெரியும். பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்கறது வந்து பெரிய பேரழிவை ஏற்படுத்தும்னு யோகி ஆதித்யநாத் பேசின ஆள் தான். ஸோ இவங்க பெண்களை பத்தி
இப்போ பேசியிருக்காரு, சமீபத்துல ஒரு மேடை பேச்சுல சொல்லியிருக்காரு, women cannot be free always அப்படிங்கிறாரு.
ஆமா.
விமன் பெண்களை வந்து சுதந்திரமாகவோ தனித்து வந்து சிந்திக்க வந்து நம்ம விடவே முடியாது அப்படிங்கிறாரு. நீ யாரா அதை சொல்ல? நீ யாரு?
ஸோ இப்போ 47 கோடி வாக்காளர்கள் வந்து இருக்காங்கன்னா அதுல பாதிக்கு மேலேயே இப்ப இவருடைய திட்டங்கள்னால நேரடியா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா இப்ப இது எல்லாமே இந்தியா கூட்டணி பக்கம் கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி கிரகலட்சுமி தமிழ்நாட்டுல எப்படி மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிற திட்டத்தை வந்து ரொம்ப விமரிசையா எல்லா மாநிலங்கள்லயும் அமல்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. கர்நாடகா, ஹிமாச்சல், தெலுங்கானால பண்ணியாச்சு. எல்லா மாநில தேர்தல்களையும் வாக்குறுதியா கொடுக்குறாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் பெண்களை மையப்படுத்தி ஒரு திட்டம் இருக்கு, அதனாலதான் பிஜேபி பதறி போய் 100 ரூபாய் இதை குறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
இல்ல, நம்ம காங்கிரஸ் நம்பலாம் தோழர். ஏன்னா அதற்கு உதாரணமாக நீங்க கர்நாடகா எலெக்ஷன்ல வந்து அவங்க ப்ராமிஸ் பண்ணாங்க. அந்த டைம்ல உங்களுக்கு தெரியும், தமிழகத்துல வந்து ஐயா ஸ்டாலின் ஐயாவோட ஆட்சி வந்து அவங்க ஆட்சிக்கு வந்து அந்த 1000 ரூபாய் கொடுப்பதற்கான அந்த டிராஃப்ட் எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அந்த பயனாளர்களை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல தான் வந்து காங்கிரஸ் வந்து இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலயே அவங்க வந்து இன்க்ளூட் பண்ணி கர்நாடகா எலெக்ஷன்ல வின் பண்றாங்க. வின் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க பெண்களுக்கு.
ம்
ஸோ இது வந்து ஒரு சக்சஸ் ஃபார்முலா. ஆல்சோ இது ஒன்றும் மக்களுக்கு வந்து நேரடியாக பயனளிக்கக்கூடிய ஒரு திட்டம் இது. இதுல ஒண்ணு ஏதோ ஒன்று குடி போற ஒரு விஷயம்லாம் இல்லை.
ம்
நிறைய பேர் உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க, எதுக்கு நீங்க இலவசமா கொடுக்குறீங்க? இலவசம்லாம் கிடையாது, இது டாக்ஸ் பேயர்ஸ் மணி தான். இது வந்து it's duty of a government தான். ஸோ நிச்சயம் காங்கிரஸை நம்ம நம்பலாம். இது பாஜக சொல்றான்னா நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட் ஆகணும். காங்கிரஸ் வந்து நிச்சயம் இந்த 1000 ரூபாய் வந்து மாதம் கொடுப்பார்கள் என்பதை நமக்கு எனக்கு நான் நம்புறேன், 100% நம்புறேன். அவங்களுக்கு வாக்களித்தால் நிச்சயம் அவர்களால் இதை சாத்தியம் செய்ய முடியும். அதே போல சிதம்பரம் அவர்கள் வந்து முன்னாள் உள்துறை அமைச்சராக இருந்த காங்கிரஸ் அவருடைய ப. சிதம்பரம் ஐயா வந்து ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காரு. 100 ரூபாய் தெரிஞ்ச உங்களுக்கு நீங்க வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் 100 ரூபாய் ஏத்த மாட்டோம் நீங்க சொன்னாதான் நாங்க வந்து அது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு மோடியை பார்த்து.
ஃபினான்ஸ் மினிஸ்டர்.
அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ம்
ஏன்னா இவங்க அந்த மாதிரி ஆட்கள் தான். கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு வேஷம் போடுவாங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் எண்ணெய் நிறுவனங்கள் வந்து விலை ஏற்றி விட்டார்கள், நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு பேசுவாங்க.
ம்
அந்த விஷயத்தை நம்ம காங்கிரஸ் நம்பலாம். அப்புறம் கூடுதலா தோழர் நான் இன்னொன்னு கேட்கிறேன். சரி, 10 வருஷமா இருந்தாங்கல்ல, பிஜேபியோட ஆட்சி தான், மோடியோட ஆட்சி தான் மிக பலம் வாய்ந்த ஒரு கட்சின்னு நீங்க சொல்றீங்க. அடுத்து 400 இடத்துல வெற்றி பெறுவான்னு அப்படிலாம் சொல்றீங்கல்ல, 370 நீங்களே ஜெயிச்சிருவீங்க. நீங்க 10 வருஷம் பெண்களுக்கு என்ன செஞ்சீங்க?
10 வருஷம் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் இந்த ஆட்சி என்ன செஞ்சிருச்சு? பிஜேபி என்ன செஞ்சாங்க? மோடி அவர்கள் என்ன செஞ்சார்? என்ன செஞ்சார் நான் சொல்லட்டுங்களா? ஒரே ஒரு நாலே நாலு சொல்றேன், நீங்க நோட் பண்ணுங்க. முதல்ல ஹசீஃபான்னு ஒரு பாப்பா ஞாபகம் இருக்குங்களா? காஷ்மீர்ல. அந்த பாப்பாவுக்கு வந்து அவ்வளவு பெரிய ஒரு அநீதி நடந்து அந்த பாப்பா வந்து கொல்லப்பட்டு காவல்துறை வந்து அந்த வழக்கெல்லாம் விசாரிக்கிறாங்க. பாஜக காரங்க வந்து கொடி பிடிச்சிட்டு, இந்தியாவோட கொடியை பிடிச்சிக்கிட்டு போய் போராடினாங்க. அவனை கைது செய்யக்கூடிய யார் அந்த அக்யூஸ்ட கொலை செஞ்சவன் ஒரு கோயில் பூசாரி. அவன் அந்த கோயில் பாடியை வந்து வச்சிருக்கான். அந்த அப்பா வந்து சொல்ற, அந்த அப்பா வந்து ரொம்ப கள்ளங்கபடம் இல்லாம சொல்லியிருக்காரு, நான் ஊரெல்லாம் தேடினேன், கோயில் பக்கம் நான் போல, ஏன்னா கோயிலுக்குள்ள இது மாதிரிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க, கோயில் போய் எப்படி எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் இருந்தேன். ஆனா பார்த்தா அந்த பாப்பா வந்து கோயிலுக்குள்ளதான் வச்சு இவங்க அந்த பாப்பாவை கொன்னு இருக்காங்க. சோ அந்த விஷயத்துல, அதாவது அந்த விஷயத்தை யார் கேட்டாலுமே வந்து ரொம்ப எமோஷனலா இருப்பாங்க, அதை வந்து அவங்களால ஜீர்ணிச்சிக்கவே முடியாது. அது போன்ற ஒரு விஷயம். அந்த அசிஃபாவுக்கு நீங்க நீதி வாங்கி கொடுத்தீங்களா? கிடையாது. மாறாக நீங்க என்ன பண்ணீங்க? சரி, நீங்க நீதி வாங்கி கொடுக்கல, நீங்க வந்து ரெஸ்பெக்டிவ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதை வந்து டேக் கேர் பண்ணிக்கோ அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. மாறாக உங்க கட்சிக்காரங்க போய் என்ன பண்றாங்க? இந்தியா கொடியை புடிச்சுக்கிட்டு போராடுறாங்க. ஸோ இந்த நம்ம குழந்தைக்கு நீங்க செஞ்சது இதுதான் அசிஃபாக்கு. ரெண்டாவது ஹத்ராஸ்னு ஒரு ஊர், ஹத்ராஸ்ங்கிற ஒரு ஊர், ஒரு தலித் பெண், அந்த பெண்ணை வந்து கூட்டு வன்புணர்வு செஞ்சு வந்து கொல்றாங்க அங்க இருக்கிற இளைஞர்கள். ஆனா அரசாங்கம், காவல்துறை இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, அந்த அப்பா அம்மாவை கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கி பாடியை நைட்டோட நைட்டா வந்து எரிக்கிறாங்க. கட்டாயப்படுத்தி அவங்க வந்து இல்லைங்க நாங்க இது உடற்கூறாய்வு செய்யணும், போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இல்ல இல்ல ஆல்ரெடி பண்ணியாச்சு, பண்ணதை வச்சு நம்ம நீங்க இது பண்ணுங்க, இல்லாட்டி லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆயிடும்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. இது ஒரு இது. அதுல அந்த பெண்ணுக்கு நீங்க நீதி வாங்கி தரல. நான் என்ன கேட்கறேன்னா, கூட்டு வன்புணர்வு நடந்திருக்கு இல்லையா? கூட்டு வன்புணர்வு நடந்து யார் எக்ஸாக்டா யாரெல்லாம் அதுல குற்றவாளிகளோ அவங்களுக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஆனா அது அரசே வந்து என்ன பண்ணுது, முன்ன நின்று கட்ட பஞ்சாயத்து செய்யுது. போலீஸை வச்சு நைட்டோட நைட்டா அந்த பாடியை எரிச்சுட்டாங்க. இது வந்து ஹத்ராஸ்ல. உன்னாவ் ரேப் கேஸ் எடுத்துக்கோங்க தோழர். உன்னாவ் ரேப் கேஸ்ல அந்த நபருடைய ஒய்ஃப்க்கு வந்து நீங்க எம்எல்ஏ சீட் கொடுக்குறீங்க. அந்த ஆள் வந்து லைனா வந்து அந்த கேஸ்ல யாரெல்லாம் இன்வால்வ்டு சாட்சி சொல்ல வராங்களோ சினிமா பாணியில வந்து கொல்றான், லாரி வச்சு அடிக்கிறான், இருந்து போற வழியில அடிக்கிறான். அவனை கடைசியா ஒரு வழியா வந்து கன்விக்ட்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்றாங்க. அப்போ அதுக்கு வந்து இவங்க வந்து என்ன ஒரு தீர்வு கொடுக்குறாங்கன்னா, அவங்க ஒய்ஃப்க்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க தோழர். ஒருத்தன் வந்து உங்க சரி நமக்கு தெரியும் எல்லா இப்ப மோடி அவர்களால் அவன் கட்சியில இருக்கிற கடைக்கோடி தொண்டனை வந்து போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவன் நல்லவனா கெட்டவனான்னு அவரால் பார்க்க முடியாது, அது நமக்கே புரியுது. ஆனா அவன் தப்பு செய்யறான்னு தெரிஞ்ச பின்னாடியும் நீங்க என்ன பண்ணிருக்கணும், அவனை தூக்கணும். உதாரணமா பாத்தீங்கன்னா இப்ப இந்த போதை மருந்து விஷயத்துல வந்து திமுக வந்து ஒருவர் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அவர் திமுக சார்ந்தவர் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷமே என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை, அவர் என்ன ஷாதிக் பாஷாவா என்ன பேர் அவரு, பேர் எனக்கு ஞாபகம் நினைவில் இல்லை, சம்திங். அவர் வந்து ஒரு சினிமாலாம் தயாரிச்சிருக்காரு, உதயநிதிக்கு வந்து வேண்டப்பட்டவர் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா அடுத்த நிமிஷமே கட்சி நீக்கிறாங்க இல்லையா? குறைஞ்சபட்ச நேர்மையாவது இருக்கணும். ஆனா அந்த அந்த உன்னவு ரேப் கேஸ்ல இருந்த சம்பந்தப்பட்ட சிங்கார் அந்த மனுஷனுடைய ஒய்ஃப்க்கு வந்து நீங்க வந்து கட்சியில வந்து எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ண நீங்க வாய்ப்பு கொடுக்குறீங்க. அப்போ உங்களோட நோக்கம் என்ன? தப்பு செய்யறவன் உங்க கட்சியா இருந்தாலும் நீங்க வந்து அவனை வந்து பேக் பண்ணுவீங்க, அவனை நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க, அதுதானே? அது ஒண்ணு. இப்ப நேஷனல் சென்சேஷன் உலகமே பார்த்து காரி துப்புச்சு இல்லையா? ரெஸ்லர் சாக்ஷி மாலிக், நம்மளுடைய ஒலிம்பிக் மெடலிஸ்ட் சாக்ஷி மாலிக் அவர்கள் எவ்வளவு போராடினாங்க பிரிஜ் பூஷன் சிங். இன்ன வரைக்கும் பிரிஜ் பூஷன் சிங் உங்களால என்ன பண்ண முடிஞ்சது தோழர்? ஒண்ணுமே பண்ண முடியல. இப்ப அவ்வளவு அலிகேஷன் இருக்குன்னா நீங்க பிரிஜ் பூஷன் சிங் என்ன பண்ணிருக்கணும்னா குறைஞ்சபட்சம் கட்சி பதவியிலிருந்து நீக்கி இருக்கணும், அவர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நாங்க நீக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். சொன்னாங்களா? கிடையாது.
உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தானே வழக்கே பதிவு செஞ்சாங்க.
இல்ல பண்ணாலும் சாட்சியை கலைச்சிட்டார்ல தோழர். வழக்கு பதிவு பண்ணாலும் அந்த சாட்சியை கலைச்சிட்டார்ல. ஏதாவது லேட்டஸ்டா நடந்ததுன்னா ஒரு சின்ன பொண்ணு கிட்ட சில்மிஷம் பண்ணியிருக்காரு, மைனர். அந்த மைனர் பொண்ணு கிட்ட சில்மிஷம் பண்ணும் போது அது வந்து பெரிய பேச பொருள் ஆகுது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இவங்க போய் டெய்லி அந்த பிஜேபி சம்பந்தப்பட்ட ஆட்களே RSS, VHP, Bajrang Dal ஆட்கள் எல்லாம் போய் அவங்க வீட்டுல வந்து மிரட்டுறாங்க. இதையெல்லாம் பார்த்தா ஒரு சாமானியன் எப்படி தோழர் எதிர்த்து வழக்காட முடியும்? அவங்க வந்து பேக் வேண்டாம், எங்களுக்கு இந்த விஷயம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் அடிச்சிட்டாங்க. சோ நீங்க பெண்கள் பாதுகாப்பாக இருக்கட்டும், பெண்களை முன்னேற்றப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்களா? கிடையாது. நீங்க அந்த எல்பிஜிலே சப்சிடி கொடுப்பேன்னு சொன்னீங்க, ஆனா அதோட நிலைமை என்ன இன்னைக்கு? விட்டு கொடுங்கள், நாட்டோட நல்லதுக்காக விட்டு கொடுங்கள் அப்படின்னு சொன்னீங்க. என்ன பண்ணீங்க இன்னைக்கு? ஒண்ணுமே பண்ண முடியலையே உங்களால. அந்த சப்சிடி ஃபெயிலியர் கான்செப்ட் தோழர். இந்த சப்சிடி கொடுப்பேன்னு சொன்னதுக்கு வந்து ஆக்சுவலா ஒரு ஃபெயிலியர் பாலிசி. அது ஒன்றும் பெருசா வந்து எந்த மேட்ச் நடக்கல, அது
கொடுக்கவே இல்லையே தோழர். மானியம் வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருக்கிறப்ப 450 ரூபா சிலிண்டர்னா 200 ரூபா தான் நம்ம கட்டுவோம், மீதி பணம் கவர்மெண்ட் சப்சிடி நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல டைரக்டா போடுவாங்க. பிஜேபி வந்து போடவே இல்லையே.
காங்கிரஸ் வந்து அப்படி பண்ணல. எப்படின்னா அப்பவும் 900 தான் சிலிண்டர், ஆனா 450 ரூபாய் அவங்களே கட்டிடுவாங்க. அரசாங்கமே அந்த செலவை ஏத்து. 450 வந்து நம்ம பே பண்ணுவோம், 450 கவர்மெண்ட் வந்து பே பண்ணிடும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த வந்து பேச்சுலரா இருந்த காலகட்டத்துல நாங்க சிலிண்டர் வாங்குவோம், அதுல வந்து 900 இருக்கும் பில்லுல, 450 ஆல்ரெடி பெய்டு, 450 தான் நம்ம பே பண்ணணும். ஆனா இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த சப்சிடியை வந்து மெல்ல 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 வந்து மக்கள் தலையில வந்து கட்டினாங்க. புரியுதுங்களா? சப்சிடியை வந்து இப்போ 450, அந்த 450 வந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அந்த 900 வந்து மக்கள் கிட்ட இருந்தே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த சப்சிடி வந்து திருப்பி கொடுக்குறாங்கன்னா 20 ரூபாய் 30 ரூபாய் திருப்பி கொடுப்பாங்க தோழர். சோ அது அது வந்து ஒரு அது இன்னொன்னு, இப்பதான் நீங்க மினிமம் பேலன்ஸ் வைக்கலன்னா காசு பிடிக்கிறீங்க, கண்ட கண்ட காரணம் பேங்க் அக்கௌண்ட்ல பைசா பிடிக்கிறீங்க.
34,000 கோடி கிட்டக்கையா 3000 சம்திங் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணல பேங்க் சார்ஜஸ் மூலமாவே வசூல் பண்ணிருக்காங்கல்ல, எவ்வளோ 1000 கோடி.
இல்ல, அதான் தோழர் சாதனை.
<laughs> தோழர் இப்போ
தலைவன் தான் மோடி. சோதனை முன்னு சாதனையா மாத்துவாரு.
குடும்ப பெண்கள் ஓட்டளிக்கிறதுக்கு எலிஜிபிளான நபர்கள்லயே 47.1 கோடி, கிட்டத்தட்ட 48 கோடினே வச்சுக்கோங்களேன். ஆண்களுடைய ஆண் வாக்காளர்கள் 49 கோடி, பெண் வாக்காளர்கள் வந்து 48 கோடி இருக்காங்கன்னா, இந்த 48 கோடியில 50% மேல வந்து நிச்சயமா மோடி அவர்களுடைய அரசினுடைய திட்டங்கள்னால நேரடியா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ எந்த தைரியத்துல இவங்க வந்து இப்ப வரக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைகளுமே பிஜேபிக்கு எதிராக தான் போய்கிட்டு இருக்கு. அவங்க செய்யற எல்லாமே அவங்களுக்கு எதிராக முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப 100 ரூபாய் குறைச்சாலுமே எல்லா பெண்களுக்குமே தெரியும் எலெக்ஷன் வர்றதுனால குறைக்கிற, இல்லைன்னா எப்படி குறைப்ப அப்படிங்கிறது தெரியுது.
அந்த அளவுக்கு ஒண்ணும் முட்டாள்லாம் கிடையாது மக்கள். பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ப்பு. நீ வந்து காரணமே இல்லாம ஏதாவது ஒரு செய்ய மாட்டேன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ்வளவு ஒண்ணும் நீங்க நல்லவர் கிடையாது. சோ நீங்க நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, நம்மளுடைய நாட்டு வீட்டு வேலை செய்யும் பெண்களுக்கோ இல்ல வந்து இந்தியாவுடைய ரொம்ப கடைக்கோடியிலேயே இருக்கிற பெண்களுக்கோ வந்து அவங்களோட வாழ்வாதாரம் உயர்வதற்கு எந்த திட்டத்தையும் நீங்க வந்து அறுத்து தள்ளிடல இந்த ஒரு 10 வருஷத்துல. சோ மக்கள் வந்து நிச்சயம் உங்களுக்கு சம்மட்டி அடி கொடுப்பார்கள். அதை பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். கூடுதலா இன்னொரு செய்தி ஒண்ணு சொல்றேன் தோழர், வயிறு எரியுது, அதுக்காக கூட ஷேர் பண்ணணும்னு நான் நினைச்சேன். சுதாமூர்த்தி யார் தோழர்?
<laughs>
சுதாமூர்த்தி யாரு?
இன்ஃபோசிஸோட
ஓனருடைய மனைவி. அவங்களுக்கு வந்து ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்குறாங்க. அது
இதான் தோழர், அது தெளிவா தான் தெரியுதே. மோடி அவர்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது, அந்த 1% பீப்புளுக்கான ஆட்சி தானே.
டெஃபினெட்லி அதுதான் எங்க ராஜநீதி. எங்க ராஜநீதி அதுதான். இல்ல அதுக்கு ஒருத்தர் ரைட்டப் எழுதுனா தோழர், அது பார்த்து தான் எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப புண்ணாயிடுச்சு. பார்த்தீர்களா, மோடி அவர்கள் பெண்களுக்கு வந்து ஒரு திறமை வாய்ந்த ஒரு பெண்ணை வந்து அங்கீகரித்து அவருக்கு வந்து ராஜ்யசபா கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறாரு. டேய், இவங்களை தவிர அவர் யாருமே திறமைசாலியா உங்க கண்ணுக்கு தெரியலையாடா? சரி, நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். மதுரையை சார்ந்த அம்மையார் சின்ன பிள்ளை, அவங்க யாருன்னு வந்து இந்தியாவுக்கே தெரியும். ஏன் உலகம் ஃபுல்லா கூட அவங்க ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சனாலிட்டி தெரியுதுங்களா? நீங்க 2019 நினைக்கிறேன். அந்த 2019 வந்து ராம்நாத் கோவிந்த் அவர்கள் வந்து பிரசிடென்டா இருக்கும்போது அவரை அழைச்சு மோடி அரசாங்கம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்தாங்க,
பத்மஸ்ரீ பத்மஸ்ரீ
அவார்டு கொடுத்தாங்க. தோழர் வாஜ்பாய் அவர்கள் அவருடைய அந்த காலத்திலே வந்து இந்த அம்மா காலில் விழுந்திருக்காங்க.
சின்ன பிள்ளை அவர்களுக்கு இந்த அரசாங்கம், இந்த ஒன்றிய அரசு வந்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்துல நாங்க வீடு கட்டி கொடுப்போம்ன்ற உத்தரவாதத்தை கொடுத்து அந்த சர்டிபிகேட்லாம் கையில கொடுத்து அனுப்புனாங்க. என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
கொடுக்கலையே.
இன்ன வரைக்கும் வீடு கட்டல. இன்னைக்கு முதல்வர் வந்து, இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வந்து கலைஞருடைய கனவு இல்லம் திட்டத்தின் கீழே வந்து ஒரு வீடு கொடுத்திருக்காரு. மார்ச் மாசமே அதற்கான பணிகளை வந்து தொடங்க வேண்டும், தொடங்கும் அப்படின்னு வந்து அரசு வந்து சொல்லியிருக்கு. சோ செய்யறவனுக்கும் செய்யறவனுக்கும் வித்தியாசம் தான். புரியுதா? இந்த துப்புரவு தொழிலாளருடைய காலை போய் கழுவுறது, வீட்டுல போய் அம்மாவை பார்க்கும் போதே கேமராவை எடுத்துட்டு போயிட்டு அம்மா கால், இந்த மாதிரி வேஷம் போடுறவன் வந்து உண்மையாவே வந்து பெண்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க. பெண்களுக்கு நீங்க வந்து அவங்களை எம்பவர் பண்ணணும்னா அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து தரத்தை நீங்க உயர்த்தணும்.
கண்டிப்பா தோழர்.
அதற்கான இண்டிகேட்டர்ஸை வந்து நீங்க ரொம்ப மானிட்டர் பண்ணி அதை தான் நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர, அதை விட்டுட்டு இந்த 100 ரூபாய் குறைக்கிறது, அவங்க கூட வந்து போட்டோ எடுக்கிறது, அவங்களுக்கு அவார்டு கொடுக்கறது, இதெல்லாம் வேண்டாம். நீ அவார்டே தேவையில்ல. அந்த என்பவர்கள் வந்து சிறு சேமிப்பு திட்டத்தோடைய ஒரு அவங்க ஒரு லெஜெண்ட். அவங்க சிறு சேமிப்பு திட்டம் 20 ரூபாய் சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணவங்க அவங்க. அந்த ஊர்ல மதுரைங்கிற அந்த அந்த கிராமங்கள்ல 20 20 ரூபாய் லேடிஸ் கிட்ட கலெக்ட் பண்ணி சின்ன சின்ன குழுக்களா களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த களஞ்சியங்கள்லாம் வந்து அவங்க வந்து அதை உருவாக்கி அது அப்படியே மல்டிப்ளை ஆகுது. மல்டிப்ளை ஆகி அதுக்கப்புறம் 100 ஆகுது, அப்புறம் 200. இது போல அவங்க கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி சிறு சேமிப்போட மகத்துவத்தை அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து உணர்த்தி அவரோட வாழ்வாதாரத்தை உயர்த்தினாங்க. எந்த மக்கள் அவங்களுக்கு வாக்களிச்சாங்க, எந்த மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, அவங்க கிட்ட என்ன ஸ்கீம் இருந்தது சொல்லுங்க. சோ அப்படியே இதுதான் விமன் எம்பவர். இப்படிதான் நடக்கும், இப்படிதான் நடக்கணும். இதை வந்து ஐடென்டிஃபை செஞ்சு அவங்களுக்கு நீங்க தேவையான உதவிகளை செஞ்சாலே போதும், விமன் வந்து அவங்களோட எம்பவர்மெண்ட் அவங்களே பார்த்துக்குவாங்க. நீங்க வந்து ஒன்னும் போய் புதுசா ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னு தேவையில்ல. மாறாக நீங்க என்ன பண்றீங்க, சுதாமூர்த்தி போன்ற ஆட்களை ராஜ்யசபா எம்பியா கொடுக்குறீங்க. நீங்க இதுவே இந்த சின்ன பிள்ளையை வந்து நீங்க ராஜ்யசபா எம்பியா மாத்திருந்தீங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்க எவ்வளவு பெரிய இம்பாக்ட சொசைட்டில கிரியேட் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
இந்த அரசு என்பது சுதாமூர்த்திகளுக்கும் நிர்மலா சீதாராமன்களுக்கும் நுபுர் சர்மாவுக்கும் தான் வந்து இந்த அரசானது. சின்ன பிள்ளைக்கோ இல்ல திரௌபதி முர்முக்கான ஆட்சி இது கிடையாது. நீங்க சொல்லலாம், என்னடா திரௌபதி முர்மு? ஆமா, திரௌபதி முர்முவோட மனசாட்சிக்கு தெரியும் அவங்க வந்து எங்க எந்த பொசிஷன்ல இருக்காங்க, எப்படி ஒரு செயல்படாத ஒரு பொம்மையா வந்து வச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா தோழர், நம்ம தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.